கிறிஸ்து இயேசுவில் அன்பு கொண்டோர்களே, மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் இனிய நாமத்தில் வணக்கங்களும் புலரும் காலை பொழுதின் வாழ்த்துக்களும். தினம் ஒரு திருப்பாடல் என்ற தொகுப்பின் வழியாக எங்களது சிறிது சிந்தனையையும் உங்களது சிறிது நேரத்தையும் செலவிடுவதில் மனம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றது. இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருப்பாடல் திருப்பாடல் எண் 11. இத்திருப்பாடல் இறைவன் மீது கொள்கின்ற நம்பிக்கையை குறிக்கின்றது. அது எவ்வாறு என்று சுவாரஸ்யமாக பார்ப்போம். இத்திருப்பாடல் நம்பிக்கை அளிக்கும் அல்ல, இத்திருப்பாடல் நம்பிக்கை ஊட்டும் திருப்பாடல். நமக்கு தினம் நம்பிக்கை ஊட்டுகின்றது. இத்திருப்பாடல் இதற்கு முன், இத்திருப்பாடலிற்கு முன் திருப்பாடல்கள் நீதிக்காக திருப்பாடல்களாக அமைகின்றது. நீதிக்காக மன்றாடுவது, நீதிக்காக மன்றாட்டு வேண்டி இறைவனிடம் ஜெபிப்ப புகழ் பாடுவது என்று நீதியை வழிநடத்தும், நீதியின் வழியாக வருகின்ற திருப்பாடல்களாக இருக்கின்றது. இத்திருப்பாடல் கடவுள் நீதி உள்ளவர், கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் நேர்மையாளர்களாக மாற்றம் பெறுகிறார்கள், மாறுகிறார்கள். இன்னும் குறிப்பாக நேர்மையாளர்கள் கடவுளை விட்டு விலக மாட்டார்கள் என்று ஆணித்தரமாக சொல்கிறது. கடவுள் இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர், அதே நேரத்தில் அதே தொடர்பில் நீதியும் உள்ளவர் என்று. இத்திருப்பாடல் முதல் வசனமே, இத்திருப்பாடலின் முதல் வசனமே ஆண்டவர் எனக்கு பாதுகாப்பு அளிக்கிறார் என்று அவரை முன்னிறுத்தி நம் அனைவரின் வாழ்விலும் முன்னிறுத்த வேண்டும் என்று நமக்கு கூறுகின்றது. ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பு என்று, அவரால் தான் அனைத்தும் என்று முன்னிறுத்துகிறது. அதற்கு பின் மனிதர்களால் என்ன செய்ய முடியும், பறவைகளாக இருக்கிறீர்கள் என்று அதற்கு பின் கூறுகிறார்கள். எவ்வளவு ஒரு மேன்மை! வாழ்வில் முதலில் நிறுத்துவது முதல் நிலை ஆண்டவர், முதல் தொடக்கமே ஆண்டவர் என்று. இத்திருப்பாடல் ஒன்றை மனதில் பதிய வைக்கின்றது. அது இரண்டு வார்த்தைகளுக்குள்ள வித்தியாசம். ஆங்கிலத்தில் பிலீஃப் என்று ஒரு வார்த்தை உண்டு. ஆனால் இத்திருப்பாடல் நம்மை பிலீவ் என்னும் ஒரு வார்த்தையில் வாழ நம்மை அழைக்கின்றது. பிலீவ், என்ன நடந்தாலும் நம்பிக்கை, கடவுள் மீது கொண்ட நம்பிக்கை மாற்றம் அடையாது, அடையக்கூடாது என்று நம்மை ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அது என்ன நடந்தாலும் சரி என்று. கிறிஸ்து இயேசுவில் அன்பு கொண்டவர்களே, கடைசி வசனம், இத்திருப்பாடலில் முதல் வசனம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போல கடைசி வசனம் முக்கியத்துவம் வாய்ந்தது. முதல் வசனத்தில் ஆண்டவர் எனக்கு பாதுகாப்பு என்று அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அதே நேர்ச்சியில் கடைசி இறை வசனமும் முக்கியத்துவம் வாய்கின்றது.
அவர் தம் திருமுகத்தை நேர்மையாளர் காண்பார் என்று, நேர்மையாளராக இருக்கின்றவர் கடவுளின் முகத்தை காண்பார் என்று ஆணித்தனமாக கூறுகின்றது. எவ்வாறு? ஒரு கட்டடத்திற்கு அடித்தளம்தான் முதலில் இடப்பட வேண்டியது. அடித்தளம்தான் முதலில் இடப்படுவது. அதற்கு முக்கியத்துவம் எவ்வாறு நாம் கொடுக்கின்றோமோ அதன் மேலே தான் நாம் கட்டிடங்களை எழுப்புகின்றோம். அதே போல கடவுளுக்கு எவ்வாறு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அந்த கட்டிடத்திற்கு எவ்வாறு கொடுப்பது போல மனிதர் நம் வாழ்வில் எவ்வாறு நாம் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதன் பின் தான் நம் வாழ்வு உயரும். முதன்மை எது என்று அறிய கடவுளிடம் கொள்ளும் நம்பிக்கை நமக்கு ஒரு அச்சாணியாக இருக்கின்றது. அன்பு நேயர்களே, நாம் இறைவனை ஒரு காலத்தில் கண்டிப்பாக பார்ப்போம். அப்போது இறைவன் விரும்புகிற நேர்மையாளராக எந்நாளும் வாழ ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, நாங்கள் வாழ்வில் தினந்தோறும் செய்யும் வேலைகளை ஆசிர்வதித்து நாங்கள் என்றும் நீதியுள்ளவர்களாக நேர்மையாளர்களாக வாழ அருள் புரிய வேண்டி உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.